இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னா, அன்னைக்கு ஒரு சட்னி தான் அரைக்க போறோம். அது மாங்காய் தேங்காய் வச்சு ஒரு சட்னி அரைக்க போறோம். இது வந்து மாங்காய் சீசன்ல இருக்கிறதுனால மாங்காவும் தேங்காவும் வச்சு காஞ்ச மிளகாய் சேர்த்து ஒரு சட்னியை வந்து அரைக்க போறோம். அது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட்ல இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துல கூட கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சட்னியை எப்படி அரைக்கலாங்கிறத வாங்க பார்ப்போம். இந்த தேங்காய் சட்னி வந்து அரைக்கிறதுக்கு எல்லா பொருளுமே ரெடி பண்ணி வச்சிருக்கேன். நான் ஒன்று ஒன்றா சேர்க்கும் போதே அப்படியே ஒன்று ஒன்றா சொல்லிடுறேன். நான் வந்து காஞ்ச மிளகா வந்து எடுத்திருக்கேன். 9 காஞ்ச மிளகா போடுறேன். நம்ம வந்து மாங்காய் போடுறதுனால மாங்காயில வந்து புளிப்பு நிறைய இருக்கும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி காரம் வந்து சேர்த்தாதான் சட்னி ரொம்ப நல்லா இருக்கும். அதனால நான் ஒரு 9 மிளகா காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். இந்த மாங்காய் வந்து நான் கிளிமூக்கு மாம்பழம் எடுத்திருக்கேன். இந்த கிளிமூக்கு மாம்பழத்துல இந்த பாதியில, அதாவது பாதியோட கம்மியா தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு தொலியை எடுத்துட்டு சேர்க்கணும். தொலியோட சேர்த்தீங்க அப்படின்னு நம்ம நினைக்க தொலியில உள்ள துவப்பு ஒரு மாதிரி துவப்பு வரும். அந்த துவப்பு வந்து சட்னியில வந்துச்சுன்னு நினைக்க ரொம்ப சட்னி நல்லா இருக்காது. அதனால தொலியை எடுத்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அந்த மாங்காவையும் உள்ள சேர்த்துறேன். தேங்காய் வந்து ஒரு 2 பத்தை, சின்ன பத்தையா 2 பத்தை தேங்காய், ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு எல்லாத்தையுமே உள்ள போட்டுறேன். இந்த சட்னிக்கு தகுந்த உப்பும் உள்ள சேர்த்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து இப்போ ஃபர்ஸ்ட் ஒரு தண்ணி ஊடாம, தண்ணியை ஊத்தாம ஃபர்ஸ்ட் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். நான் வந்து சட்னியை வந்து இந்த அளவுக்கு நைஸா, நல்லா நைஸாவே அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நான் தாளிக்கிறதுக்கு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் போடுறேன். இதுல வந்து ஒரு 4-5 சின்ன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதையும் உள்ள சேர்த்துறேன். இந்த வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். வதங்கினாலே போதும், நல்லா செவக்க வேண்டியில்லை. அது வந்து இந்த மாங்காய் சட்னியோட இந்த வெங்காயம் வந்து வாயில வரும்போது இந்த வெங்காயத்தையும் கடிச்சு சாப்பிடும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வேண்டி இந்த வெங்காயத்தை வந்து ஒரு 4-5 வெங்காயத்தை நான் வெட்டி சின்னதாக வெட்டி போட்டிருக்கேன். இது வந்து இந்த சட்னி வந்து கொஞ்சம் கெட்டியாகவே தான் நான் வைக்கிறேன். வேணா தண்ணி ஊற்றினாலும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து இது சட்னி மாதிரியும் இது பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்கிறேன். அது மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த சட்னிக்கு வந்து நல்லா பச்சை மிளகாய் சேர்த்து நல்ல மாங்காய் கலர்ல கூட பச்சையா கூட அரைக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். நான் இன்னைக்கு வந்து காஞ்ச மிளகாய் தான் வச்சு அரைச்சிருக்கேன். ரெண்டுலையுமே செய்யலாம் இந்த சட்னியை வந்து. இப்போ வந்து சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த தேங்காய் மாங்காய் சட்னி வந்து எங்க வீட்டுல ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இந்த தேங்காய் மாங்காய் சட்னியை வந்து அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.